Hello friends, நம்ம இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா மசாலா பூரி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் வந்து உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து டிஃப்ரெண்டான டேஸ்டில் பண்ணியிருக்கோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மெஷரிங் கப்பில் நான் அரை கப்பு ரவா சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு வெந்நீர் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெந்நீர் சேர்த்து இந்த மாதிரி ஊற விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊறணும்லாம் அவசியம் இல்லை. அந்த வெந்நீரில் கொஞ்ச நேரம் ஊறுனா போதும். தேவையான அளவு சால்ட் உப்பு, மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், காரத்துக்கு மிளகாய் தூள் கால் ஸ்பூன், ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி தழை, தழை மட்டும் போட்டுக்கோங்க, தண்டு இல்லாமல் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு செதுக்குனது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒன்று சேர்த்து கலந்து விட்டாச்சு. இதில் ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். அரை கப் ரவா சேர்த்த கப்பாலேயே ஒரு கப்பு கோதுமை மாவு சேர்த்துருக்கோம். இதுக்கு இப்போ தண்ணியெல்லாம் எந்த தண்ணியும் தேவையில்லை, இதில் இருக்கிற தண்ணியே போதும். நல்லா கெட்டி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கெட்டி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா திரட்டி கையில் ஒட்டாமல் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், பிசைஞ்சு வச்சாச்சு. இதை இப்போ நம்ம ஊறணும்னு அவசியம் இல்லை, நம்ம உடனே உருட்டி தேய்ச்சி எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு, உருட்டி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையாக பூரிக்கு நீங்கள் எப்படி உருட்டுவீங்களோ அந்த மாதிரி உருட்டி கட்டையில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி மாவு வச்சுக்கிட்டு மாவுல லைட்டாக தொட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். கட்டையில் இது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கோங்க. காஞ்சிருச்சான்னு பார்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி போட்டதும் உப்பி மேலே வரணும். ஒன்று ஒன்றா நம்ம இப்போ போட்டு எடுத்துக்கலாம். இது லைட்டாக ப்ரெஷ் பண்ணி விடுங்க. ரொம்பவும் அமுக்குனீங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு இப்படி திருப்பி விடுங்க, போதும். நல்லா இது மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் செவக்க விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சூப்பராக உப்பி வந்துருக்கு பாருங்க. எல்லா பூரியும் இந்த மாதிரி உப்பி சூப்பராக கிடைக்கும் நமக்கு. சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெயை சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பூரி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நல்லா ஜம்முன்னு உப்பி வந்திருக்கு. நல்லா டேஸ்ட் அருமையா இருக்கும். இதுக்கு வந்து நமக்கு தொட்டுக்கையே தேவை கிடையாது. நம்ம சும்மாவே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்க குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட நான் தொட்டுக்கிறதுக்கு இன்னைக்கு தேங்காய் சட்னி வச்சிருக்கேன். தேங்காய் சட்னி கூட சாப்பிடும்போது டேஸ்ட் இன்னும் அருமையா இருக்கும். இதே மெத்தடில் நீங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.